சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் நான் வந்து சாமி சிலைகள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் அலங்காரங்கள் வச்சு அதை நம்ம இப்போ ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம புதுசாக ரெடி பண்ணியிருக்கக்கூடிய பூஜை அறையில் நம்ம இப்போ இதை எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிடலாம் வாங்க. புதுசாக இப்போ தான் நம்ம சாமியை வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த பூஜை அறையை நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். ஃபஸ்ட்டாக நம்ம முருகரை வச்சிடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு சாமியையும் ஒன்றா சேர்த்து இங்கே வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வாராகி அம்மன், அன்னபூரணி, விநாயகர் சிலைகள் எல்லாத்தையும் நான் இங்கே வச்சுக்கிறேன். அது கூடவே அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முருகர், விநாயகர் எல்லாத்தையும் நம்ம இங்கே வச்சிடலாம். அடுத்தது முருகருக்கான வேல். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரியான அலங்காரத்தில் நான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பூஜை அறையில் சாமி எல்லாத்தையும் வச்சாச்சு. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.